வணக்கம் மக்களே, சாட்டர்டே எபிசோட் இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. இவர் யாரை பொழக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க இல்லையா? சோ கமல் சார் மாதிரி ஒரு புரிஞ்சும் புரியாத மாதிரி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ப்ரோமோல என்ன இருக்கு, யாரை பொழக்க போறாங்க அப்படிங்கிற டீடைலா பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் உள்ள வராரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லி ஒண்ணு நம்ம வாழ்த்துறோம். ஆனா அதை தப்பு, அதுக்கு இவங்க கொண்டாடுறத விட தப்பான விஷயத்துக்கு ரொம்ப கொண்டாடுறாங்க, ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா நம்ம டப்பா இருந்தா பொழக்க போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா போன வாரம் ஒரு விஷயத்த நம்ம பாராட்டணும், சரியான விஷயத்துக்காக சரியா பாராட்டணும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாராட்ட, இந்த இடத்துல இது வந்து பண்ண தேவையில்லை, அவசியமே இல்லை. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயம் டப்பா அருண் பண்ணாரு இல்லையா, இதுதான் நான் அப்படின்னு சொல்லி அதுக்கும் அதுக்கு அடுத்த பாயிண்ட் டப்பா அருணுக்கு தான். என்னன்னா இந்த இடத்துல உரிமை குரல் தூக்க வேண்டிய இடமா அது அப்படின்னு கேட்டதும் இந்த வீட்டுக்குள்ள அதுக்கான இது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டதும் வந்து பாத்தீங்கன்னா டப்பா அருண் தான். ஏன்னா எடுத்த உடனே வந்து we are not beggars, we are not அது, we are not இது அப்படின்னு தீபக் அண்ணன் சொல்ற மாதிரி ஒரு பேச்சு பேசினாப்புல இல்லையா? சோ ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ராணவு, முத்துக்குமரன், அருண் பிரசாத் இந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா மூணு பேருமே புழக்க போறாரு. பட் முத்துக்குமரனை பொத்துனாப்புல பட்டு இப்ப ரெண்டு தட்டு தட்டி விட்டுட்டு பாக்கி ரெண்டு பேரையும் விட்டு பொழந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் வந்து அன்வான்டா சில டைலாக் பேசுனது, நீங்க சொடக்கு போட்டு கூப்பிட்டீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல தான் அருண் பிரசாத்தோட ஆர்குமெண்டே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடையில கொஞ்சம் டவுன் ஆகி மறுபடியும் நீங்க சொடக்கு போட்டு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் அருண் பிரசாத்தோட ஆர்குமெண்டே ஸ்டார்ட் ஆச்சு. சோ இதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு பேரோட கன்வர்சேஷன் கண்டிப்பா கேட்கப்படும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ வழக்கம் போல ப்ரோமோ மட்டும் இதா கொடுத்துட்டு போயிடாம போன வாரம் மாதிரி நல்லா பண்ணினா நல்லா இருக்குமாங்க ஐயா. சரியா, அடுத்த வீடியோல மீட் பண்றேன். யார் எவிக்ட்டுங்கிறத அடுத்த வீடியோல போட்டுறேன். Thank you, thanks for வாட்சிங்.